ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பொழுது அவர் பார்க்கிற அழகை சொல்றார். மை வண்ண நரும் குஞ்சி குழல் பின் தாழே. பெரியோர்களை பார்க்கும் பொழுதும் பெரியோர்களை புகழும் பொழுதும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் புகழக்கூடாது. முதல்ல பார்க்க வேண்டிய இடம் திருவடி. திருவடியிலிருந்து தான் முடி பார்க்கணும். முடியை பார்த்துட்டு திருவடியை பார்க்க கூடாது. ஒரு அரசனை பார்த்தாலும் திருவடியை பார்த்துட்டு தான் திருமுகத்தை பார்க்கணும். ஆச்சாரியனை பார்த்தாலும் திருவடியை பார்த்துட்டு தான் திருமுகத்தை பார்க்கணும். அரசனை பார்த்தாலும் ஆச்சாரியனை பார்த்தாலும் தெய்வத்தை பார்த்தாலும் திருமுடியை பார்த்துட்டு தான் திருமுகம். அதனாலதான் ஸ்தோத்திரங்கள்ல பாதாதி கேசாந்த ஸ்தோத்திரம் அப்படின்னு கேட்டவரை கேசாதி பாதாந்த ஸ்தோத்திரம்னு இல்லை. கேசத்தை பார்த்துட்டு பாதத்தை பார்த்தாலும் இல்லை. இங்க மட்டிலும் மைவண்ணன் அருங்குஞ்சி என்று ஆரம்பிச்சு கேசத்தை பார்த்து விட்டு பாதத்துல முடிக்கிறார். அடியும் அர்த்தேன் கேசத்தை பார்த்து விட்டு பாதத்தை முடிக்கிறார். இது ஸ்ரீ ராமாவதாரத்துல. கிருஷ்ணாவதாரத்தை வர்ணிக்கும் பொழுதும் ஸ்ரீமத் பாகவதத்துல பருகாபீடம் நடவர வபுகு என்று கண்ணனுடைய உச்சந்தலையிலேருந்து ஆரம்பிச்சு ஸ்வபத ரமணம் என்று திருவடி பரியந்தம் முடிக்கிறார். சாட்சாத்காரம் இது மரியாதை. திருவடியை பார்த்து விட்டு அப்புறம் தலை நிமிர்ந்து பார்க்கிறதுங்கிறது மரியாதை. முதல் முதல் திருமுகத்தை பார்த்து விட்டு வெட்கப்பட்டு தலை குனிஞ்சு திருவடியை பார்க்கிறதுங்கிறது பிரேம. இங்க நாயகி பார்க்கிறதுனால வேறு யாராவது பார்த்தா திருவடியை பார்த்து விட்டு அப்புறம் அவரை கூப்பிட்டு ஏதாவது சொன்னா நிமிர்ந்து முகத்தை பார்ப்பான். நாயகி பார்க்கிறதுனாலே பெருமாளுடைய முகத்தையே பார்க்கிறாள். இப்பொழுது கோபிகைகளாகிய நாயகிகள் பார்த்ததுனாலே பருகாபீடம் நடவரவது என்று அவருடைய தலையில சாயக்கொண்ட போட்டு குட்டில குந்தலங்கள் மயிலருகு சொருவிருக்கிற அந்த கூந்தல் அழகையே பார்த்தார்கள். நப்பின்னை, ராதை, கோபிகை பார்த்தார்கள் என்று. அதுக்கு முந்தைய நாயகி தான் சீதை. சீதை பார்க்கும் பொழுதும் மைவண்ணன் அருங்குஞ்சி குழல் என்று அவருடைய குழல் அழகையே பார்க்கிறாள். அந்த அடியொத்தி வரக்கூடிய பரகால நாயகியும் தன் அனுபவத்தால பாடுற பாடலா இருப்பதனாலே திருவடியை முதல்ல சொல்லாதபடி மைவண்ணன் அருங்குஞ்சி குழல் என்ற குழல் கத்தையினுடைய அழக வர்ணிக்கிறது இங்க ஆரம்பமே. இந்த குழல் எப்படி இருக்குன்னா மைவண்ண நல்ல கருகரு கருகருன்று கருப்பாக இருக்கு இயற்கையாக. பொதுவாக செம்மட்டையா இருக்கும். அது கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா இடையிடையே கொஞ்சம் வெள்ளையான கேசங்களும் இருக்கும். அது சில பேர் சொல்லிக் கொள்ளுவா, கருப்பும் வெள்ளையும் கலந்தாலே ஒரு அழகு என்று சொல்லிக் கொள்வா. சில பேர் செம்மட்டையா இருந்தா அழகுன்னு நல்ல கேசங்களை எண்ணெய் தடவாமையோ சேப்பான எத்தையாவது தடவியோ அது சேப்பா பறக்கிறாப்புல செஞ்சுப்பா. ஏன்னா அயல் நாட்டுல உள்ள பெண்மணிகளுக்கெல்லாம், பெண்களுக்கெல்லாம் எனக்கு மணி சொல்லணும், அயல் நாட்டுல உள்ள பெண்களுக்கெல்லாம் தலை சேப்பாவே இருக்கிறதுனால அதுபோல நம்ம நாட்டு பெண்களும் அது மாதிரி சேப்பா இருந்தா தேவையில்லையே நினைச்சுண்டு தலையை செம்மெட்டையாக ஆக்கிக்கிற அலங்கோலங்கள் எல்லாம் இப்ப நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அத பூர்வபட்சமாக கூட நினைக்க வேண்டாம். ஆனால் இயற்கையாகவே கருகருன்னு இருக்கக்கூடிய கேசத்தை தான் நம்ம நாட்டுல விரும்புகிறோம். அப்படிப்பட்ட கருகரு கேசம், கருகருன்னு இருக்கக்கூடிய கேசம் மை வண்ணம், கண்ணுக்கு இட்டுக்கிற மை போன்றதான வண்ணமுடைய கேசம் மை வண்ண நரும் பொன்கே. ஸ்ரீராமன் இப்பொழுது பாடசாலை பையன் தானே. பாடசாலை பையன்களுக்கு எப்பொழுதாவது வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் கொடுப்பாளோ என்னவோ, தினசரி எண்ணெய் தடவி வாரி விடுவாளான்னா பாடசாலையில. பாடசாலை பையன்கள்லாம் நிறைய பார்த்திருக்கோம், அநேகமா தலை பரட்டையாதான் இருக்கும். ராமர் இப்பொழுது காட்டுக்கு வந்திருக்கிறார். விஸ்வாமித்திரர் ஏதும் ஒன்றும் ஹேராயில் வச்சுக்கல. ராமன் பசிக்கிறது, காலை வலிக்கிறது, கையை வலிக்கிறதுனால் பலைய அதிபலைன்னு ரெண்டு மந்திரம் வச்சிருக்கிறார். அது மாதிரி தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடணும், தலை வாரணும்னாலும் அதுக்கு மந்திரம் வச்சிருக்கிறாரோ என்னவோ. இந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணிட்டா கேசம் கருகருன்னு ஆயிடுமோ என்னவோ. அப்படின்னா எனக்கு அந்த மந்திரத்தை சொல்லுங்களேன்னு ஒரு அம்மா கேக்குறா என்கிட்ட. அப்படி ஒரு கருகருங்கிற ஒரு கேசம் கருகருன்னு ஆகிறாப்புல ஒரு மந்திரம் இருக்கோ என்னவோ. ராமருக்கு தைலத்தாலையும் கருகருன்னு ஆகலே, மந்திரத்தாலும் கருகருன்னு ஆகலே, இயற்கையாகவே கருகருன்னு இருக்கக்கூடிய கேசம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தினமும் இறை பணியில் ஈடுபடும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமனாருக்கு அரோகரா, கச்சியம்பசன்மானுக்கு அரோகரா.